ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் சுந்தரம். அமெரிக்காவின் மலைநகரம் எனப்படும் சியாட்டல் நகரத்தின் ரெட்மண்ட் பகுதி. இந்தியர்கள் அதிகம் வசிப்பதால் இந்தியாவிலிருந்து மகன் அல்லது மகள் வீட்டிற்கு வரும் பெற்றோரும் மாலையில் அருகில் இருக்கும் பூங்காக்களுக்கு வந்து விடுவர். அப்படி பிரிஸ்டல் பூங்காவுக்கு வந்தபோது சுந்தரத்திற்கு அறிமுகமானவர் தான் நாகராஜன். பூங்காவில் பேரனை சறுக்கு மரத்தில் ஏற்றி கீழே நின்று பிடித்தபடி, பார்த்து சறுக்குப்பா, தாத்தா இருக்கேன், பயப்படாத என்ன என்று குரல் கொடுத்த சுந்தரத்தை நெருங்கிய நாகராஜன் தமிழா என்று ஆர்வமாய் கேட்டார். ஆமாம், நினைச்சேன், வெளி தேசத்தில் நம் பாஷை கேட்டால் ஒரு சந்தோஷம். ஆனால் பாருங்க, இங்கே வர வயசானவங்க கூட பேரன் பேத்திகளுடன் இங்கிலீஷில் தான் பேசுகிறாங்க. தாய்மொழியை பெரியவங்களே மதிக்கலைன்னா அடுத்த தலைமுறை எப்படி மதிக்கும் சொல்லுங்க என்று ஆரம்பித்தார் நாகராஜன். ஒரு வாரமாய் அமெரிக்காவையும் தன் மகன் மருமகள் மற்றும் பேர குழந்தைகளை பற்றியும் குற்றம் குறைகளை சொல்லிக்கொண்டே இருந்தார். இன்றைக்கு சுதந்திரம் அருகில் சென்று கல் கல் பெஞ்சில் உட்கார்ந்தபடி, அமெரிக்காவில் எங்கே பார்த்தாலும் மரங்களாக இருக்குது, மனுஷங்களே காணோம், எல்லாரும் காரில் போகிறாங்க. நம்மூர் போல நாமே தனியாக ஒரு இடத்துக்கு பஸ்ஸு மெட்ரோன்னு போய் சுற்றி பார்க்க முடியுதா? மகனும் மருமகளும் பாதி நாளைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொல்லி ஆளுக்கு ஒரு அறையில் அடைஞ்சுக்கிறாங்க. சாயந்தரம் அஞ்சு மணி வரை வெளியில் வர்றதே கிடையாது. கேட்டால் மீட்டிங்காம். இங்கே வந்தது முதல் என் பொண்டாட்டி தான் சமையல், பாத்திரம் கழுவுறது, துணியை மிஷினில் போடுறதுன்னு எல்லாம் செய்கிறா. தட்டில் சாப்பாட்டை போட்டு ரெண்டு பேருக்கும் அறைக்கு கொண்டு போய் கொடுக்குறா. காலையில் நறுக்குன்னு நாலு இட்லி தோசைன்னு சாப்பிட்றதில்ல. சீரியலாம் அதை பாலில் போட்டு அவசர அவசரமாக முழுங்குறாங்க. பள்ளிக்கூடம் விட்டு பசங்க வந்தால் நீச்சல், ஓவியம், பாட்டு வகுப்புன்னு ஆளுக்கு ஒரு பக்கம் காரை எடுத்துட்டு ஓடி ராத்திரி பத்து மணிக்கு வராங்க. எங்ககிட்ட என்ன வேணும்னாலும் சாப்பிடுங்க, எல்லாம் இருக்கு என சொல்கிறாங்களே தவிர என்னப்பா சாப்பிட்டியா என ஒரு வார்த்தை கேட்கறதில்ல. டிவியில் எல்லா தமிழ் சேனலும் இருக்குது, ஒரு ஃபோனை கொடுத்து வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் போய் பாருங்க என்கிறான் மகன். மருமக நம்மூர் பொண்ணு தான். கிராப் வெட்டி பேண்ட் சைஸ் போட்டுட்டு பேண்ட் ஷர்ட்டை போட்டுட்டு நெத்தியில் கடுகு சைஸில் பொட்டு வச்சுக்கிட்டு தாலியை கழட்டி வச்சுட்டு போகிறா சார், இது என்ன அக்கிரமம் என்றார் நாகராஜன். சுந்தரம் மௌனமாய் இருக்க, உங்கள் வீட்டில் இப்படி இல்லை போல, அதான் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு நினைக்கிறேன் என்று பெயருக்கேற்ற மாதிரி சீறினார் நாகராஜன். என் வீட்லேயும் இதே கதை தான். மருமகளுக்கு இரண்டாவது பிரசவம், சிசேரியன் என்பதால் உதவ வந்திருக்கோம். எல்லாம் என் மனைவி தான் செய்கிறாங்க. மகனுக்கு ஆஃபீஸ் விஷயமா ஜெர்மனி பிரான்ஸ்னு போக வேண்டியிருக்கு என சிரித்தபடி கூறினார் சுந்தரம். ஓஹோ, அதான் பேரனை கூட்டிட்டு பூங்காவுக்கு வந்துடுறீங்க. சமையல்காரியாகவும் பிரசவிச்ச மருமகளுக்கு எடுபடி ஆயாவாகவும் இருக்காங்க உங்கள் மனைவி. அமெரிக்கா வந்து இதெல்லாம் தேவையா சார் என்றார் நாகராஜன் புன்னகைத்தபடி. சார், தொன்னா சொன்னால் தப்பாக நினைக்கக்கூடாது. அமெரிக்காவுக்கு பசங்களை நாம தானே அனுப்பணும். சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வெளிநாட்டு கனவை உண்டாக்கி வளர்த்தோம். அப்புறம் அவங்கள குற்றம் சொல்லலாமா என்றார் சுந்தரம். அதுக்காக இங்கே சுதந்திரம் இல்லாமல் இருக்கோமே, வெளியில் தனியாக ஒரு இடம் நாமளாக போய் வர முடியுதா? எல்லாத்துக்கும் அவங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது பிடிக்கவே இல்லை என்றார் நாகராஜன். காலம் மாறிட்டு வருது சார். நம் காலத்தின் வாழ்க்கை முறையே வேற. இங்கே இந்த கொடுமையான குளிரில் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வேலைக்கு போக வேண்டிய அவசியம். வீட்டில் சும்மா இருக்கிறது கஷ்டம். அவங்களும் டாலர்களை சம்பாதிச்சு தன் அப்பா அம்மாவை நல்லா வச்சுக்க தான் நினைக்கிறாங்க. அவங்க இல்லைன்னா நாம் இப்போ அமெரிக்காவுக்கு வர முடிஞ்சிருக்குமா? இங்கே வந்ததால் நயகரா பார்த்தேன், ஹாலிவுட் போனேன் என ஊரில் போய் சொல்லிக்க தான் முடியுமா?
அவங்களும் வார இறுதி நாளில் நம்ம எல்லாம் கோவில், வெளியூரில் முக்கியமான இடம்னு எங்காவது கூட்டிட்டு போறாங்க. இங்க உள்ள சீதோஷ்ண நிலைக்கு சமைச்சதை வெளியில வச்சா கூட ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாது. அதனால ஐந்து நாட்களுக்கு திட்டமிட்டு சமைச்சு ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்க. இந்திய கலாச்சாரத்தை குழந்தைகளும் தெரிஞ்சுக்கணும்னு தான் பாட்டு, நடனம்னு ஏன் தமிழ் வகுப்புக்கு கூட கூட்டிட்டு போறாங்க. ஒன்று தெரியுமா, இங்கே வந்ததும் நம் இந்தியர்களுக்கு தாய்நாட்டு பாசம் அதிகமாயிடுது. தமிழ் பசங்க நான்கு பேர் கூடினால் ஊரில் படித்த நாட்களை, பார்த்த சினிமாவை, பழகுன மனுஷங்களை பற்றி தான் பேசிக்கிறாங்க. இந்திய ஹோட்டலில் தேடி இட்லியும் தோசையும் சாப்பிட போகிறாங்க. வேலை செய்கிற இடத்துல போட்டுக்கிற உடைக்கு இடைஞ்சலாக இருக்கும்னு தாலியை கழட்டி வச்சா அதில் என்ன தப்பு? அவங்க புருஷனை கழட்டி வைக்கலையே. இந்தியாவில் பல பேர் வெளிநாட்டு நாகரிக முகத்தில் பாரில் குடிக்கிறதும் பாப் தலை ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு டேட்டிங் கலாச்சாரத்தில் வாழ்கிறதுமா இருக்காங்க. எல்லா இடத்துலையும் நல்லதை எடுத்துக்கிட்டால் பிரச்சனை இல்லை. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லையே. மேலும் வயசான காலத்தில் வரட்டு பிடிவாதங்களை ஒதுக்கி விட்டு கொடுத்து வாழ பழகிக்கலாமே சார் என்றார் சுந்தரம். எதுவும் பேசவில்லை நாகராஜன். ஆனால் அவர் யோசிக்கிறார் என்பதை சுந்தரம் புரிந்து கொண்ட போது நாகராஜனின் மொபைல் போனில் யாரோ அழைத்தனர். போனை காதில் வைத்தவர், என்னடா விசு, எப்படி இருக்க, சென்னை எப்படி இருக்கு என்றார். நீங்க எப்படி இருக்கீங்க என்றான் விசு. நானா ஜோரா இருக்கேன். அமெரிக்கா சொர்க்க பூமியா இருக்கு. இயற்கை பேசுதுப்பா. மகனும் மருமகளும் நல்லா கவனிச்சுக்கிறாங்க. ஒரு குறையும் இல்லை என்றார் நாகராஜன்.